Hi, welcome to Vellore Chutti Ponnu channel. நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு ஏதாவது வேலை விட்டு செய்யலைன்னா எங்கள் அம்மா என்னை பிடிச்சின்னு திட்டோ திட்டோ திட்டுவாங்க. இப்போ நான் என் பொண்ணுங்கக்கிட்ட ஏதாவது வேலை சொன்னால் என் பொண்ணுங்க என்னை திட்டுறாங்க. எப்போ பாரு உனக்கு வேலையே இல்லையா, எப்போ பாரு எங்களுக்கு வேலை விட்டுனே இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசாக இருக்கும் போதும் நான் தான் திட்டு வாங்கினேன், பெரிய பொண்ணாயும் நான் தான் திட்டு வாங்கினேன். எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தானேன்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஸ்கூல் டிஃபன் பாக்ஸுக்கு சிம்பிளாக லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் தாங்க செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் லெமன் சாதமோ இல்லை வெரைட்டி ரைஸ், தேங்காய் சாதம், புளி சாதம் எதுவாக இருந்தாலும் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணால் சாப்பாடு சீக்கிரமாகவே காலி ஆகிடுங்க. என் பசங்க என்கிட்ட விரும்பி கேட்குற ஒரு பொருள்னால் அது உருளைக்கிழங்கு ஃப்ரை தான். நான் ஹாப்பியாக இருந்தாவே பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருளைக்கிழங்கு ஃப்ரையை செஞ்சு கொடுத்துருவேங்க. எப்படியோ இன்றைக்கி லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பசங்கக்கிட்ட செஞ்சு கொடுத்தாச்சு. அப்புறம் அவங்க டிஃபன் பாக்ஸ் கட்டிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.